சீரியஸான ஒரு ப்ராப்ளமா போயிட்டுருக்கு. ஒரு சூசைடல் டெண்டன்சிலாம் இருக்கு அப்படின்னு எண்ணம் வந்து நான் ஏழு முறை ட்ரையும் பண்ணியிருக்கேன்.
ம். சோ அந்த எண்ணம் வந்தது உங்களுக்கு? ஏழு முறை ட்ரை பண்ணீங்களா?
ஆமா. அந்த மாரி ஒரு கேரக்டரே நான் வந்து கிடையவே கிடையாது.
அதான் நீங்க சொன்னீங்களே தற்கொலைக்கா?
அதுதான் எல்லாருக்குமே வந்து ஷாக் ஆனது. நான் வந்து "ஏ சரி வராதா போ" அப்படின்னு சொல்லி நான் வந்து தட்டி போட்டு போற ஒரு ஆளு. அம்மா, அப்பா கிட்ட கேட்காம நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஸோ அவங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயும் இருந்தது. பரத்தோட சப்போர்ட் இருந்தது. இன்லாஸோட சப்போர்ட் இருந்தது. இது மாரி ட்ரை பண்றதுக்கு உண்டான ஒரு அவசியமே இல்ல எனக்கு ஆக்சுவலி. அப்படியும் நான் இத ட்ரை பண்ணும்பொழுது தான் நான் உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சேன். இது என்ன இது சம்மந்தமே இல்லையே! நான் எதுக்கு இதெல்லாம் பண்றேன்? அப்படின்னு நான் வந்து யோசிக்க ஆரம்பிக்கும் பொழுது தான், ஓ! ஒருவேளை பில்லி சூனியம் இருக்கலாமோ? அப்படின்னு எனக்கு வந்து அந்த தாட் வந்து, அந்த ப்ராப்ளம ரெகக்னைஸ் பண்ணி சொல்யூஷன தேடி தான் எனக்கு வந்து ஜீசஸ் கிடைச்சாரு.
ம்ஹ்ம்.
So I completely came out of it. Completely came out of it. இன்னைக்கு வந்து ஒரு எனக்கு கிடைச்சிருக்கிற வாழ்க்கைய வந்து நான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒரு சந்தோஷமா அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஒரு ஆசீர்வாதமா அனுபவிச்சுட்டு இருக்கேன். So I I really I am very thankful and grateful to God, to Jesus.